जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே, பூந்தளிர் நீயே, பிரம்மமும் நீயே, பரம்பொருள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே, தந்தையும் நீயே, சொந்தமும் நீயே, பந்தமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்ரமும் நீயே, சாந்தமும் நீயே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள்.
தாயென வந்தாயே, தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே. தாயென வந்தாயே, தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே.
பொல்லாத வினைகள் சூழ்ந்திடும் போது ஏந்திடுவாய். இல்லாத ஏழை வேண்டிடும் வாழ்வை அம்மா நீ தந்திடுவாய்.
உமையவளே மலைமகளே காப்பவளே அருள்பவளே ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி.
பூரண பொன்மகளே பௌர்ணமி வெண்ணிலவே புன்னகை நம்பிக்கையே புண்ணிய அம்பிகையே.
பூரண பொன்மகளே பௌர்ணமி வெண்ணிலவே புன்னகை நம்பிக்கையே புண்ணிய அம்பிகையே.
கண்ணீரை கூட பன்னீராய் மாற்றும் கற்பகவல்லி தாயே, கற்பூர ஒளியில் கருணை பொழியும் கண் கண்ட தெய்வம் நீயே.
கண்ணீரை கூட பன்னீராய் மாற்றும் கற்பகவல்லி தாயே, கற்பூர ஒளியில் கருணை பொழியும் கண் கண்ட தெய்வம் நீயே.
சூரியனே சுடர்ஒளியே சுயவடிவே செந்தமிழே ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஆனந்த மாமகளே அபயம் தருபவளே, வேறென்ன வேண்டும் அம்மா, உன் அருளே போதும் அம்மா.
பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும் சாப விமோச்சனம் பெறவும் உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும் வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது.
எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இன்று மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் பூர்ணாவதியாக போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் அம்பாள்கிட்ட பலமாக பிரார்த்தனை வச்சிருவோம். தீபாவளி நல்நாளில் தாய் வீடான ஜெயபிரத்திங்கிரா பீடத்தில் ஹோமத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தாயாக இருந்து எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மான் வேண்டிக்கோங்க. நல் ஆரோக்கியம் பெற வேண்டும், நல் செல்வங்கள் பெற வேண்டும், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்னு அம்பாள் பாதம் தொட்டு வேண்டிக்கோங்க எல்லாரும். ராகுகால பூஜை செய்து உணர்ந்தவர்கள் பாதகமலம் பெற வேண்டும். உணர்ந்தவர்கள் மட்டும்தான் பாதகமலம் பெறணுமா? நான் நாளைக்கே வாங்கணும்னு நினைக்கிறேன் சாமி, வாங்கலாமா? தாராளமா வாங்கலாம். நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க இருக்கின்றோம். அதனால நவம்பர் முதல் வாரம் வரைக்கும் நீங்கள் பதிவு செய்யலாம். என்ன, ராகுகால பூஜை செய்து அம்பாளை உணர்ந்தவர்கள், இதுவரை பூஜையே செய்யாதவர்கள், இந்த தாய் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, உலகத்தில் எங்கிருந்தாலும் சரி, உலகத்தில் எங்கிருந்தாலும் சரி, இந்த தாய் உங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. நவராத்திரியில் வைத்து பூஜிக்கப்பட்ட பாதகமலம், அந்த பாதகமலத்துக்கு எப்படி சக்தி ஊட்டப்படுகின்றோம்? நவராத்திரியில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் இருக்கு இல்லையா, அந்த கலச நீரை புரோக்ஷணம் செய்து என்னுள் இருக்கக்கூடிய அன்னை ஜெயபிரத்திங்கிரா சக்தியை கொடுத்து உங்களுக்கெல்லாம் கொடுக்க இருக்கின்றோம். சக்தி உள்ள தெய்வமாம் அன்னை ஜெயபிரத்திங்கிராவை பிடித்து வாழும் போதே, நீ இளம் வயதிலேயே பிடிச்சிட்டீன்னா நீ தான் பெரிய ஆள். எப்படி இளம் வயதுல பிடிச்சிட்ட? இங்க அப்பா அம்மா பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வரீங்க, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இங்க சுத்துதுங்க, உட்காந்து பூஜை பண்றாங்க, ஜெயபிரத்திங்கிரை சொல்றாங்க, அம்பாளுடைய பணிகள் எல்லாம் கவனிக்கிறாங்க, எடுத்து வைக்கிறது. இதெல்லாம் பெரும் பாக்கியம். எப்படி பெரும் பாக்கியம்! இந்த மண்ணை மிதிக்க வைக்கிறதெல்லாம் பெரும் பாக்கியம். இந்த மண்ணுல உட்கார்ந்து இருக்கிறது பெரும் பாக்கியம். இந்த ஹோமம் முடிகிற வரைக்கும் உட்கார்ந்துருக்கீங்க. அந்த உட்கார்ந்திருக்கும் போது எப்படி பிரார்த்தனை பண்ணுங்க, மனசார வேண்டுங்க. இன்னைக்கே கிடைச்சிட்டா சந்தோஷம் நினைக்கிறதா எல்லாருக்கும் மனசு. இன்னைக்கே வேண்டது கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். சில பேருக்கு காலதாமதமாகும் இல்லையா? நம்ம எடுத்துட்டு வந்த வினை பயன் எது எந்த தெய்வத்தின் மேலுமாவது அதிகமான பக்தி வை. அந்த பக்தி உங்கள் குடும்பத்தை காக்கும், உங்கள் பிள்ளைகளை காக்கும், உங்கள் அடுத்த தலைமுறையை நல்வழிப்படுத்தும். நீங்கள் வாழும் போதே உங்கள் பிள்ளைகளுக்கு பக்தியை சொல்லிக் கொடுங்கள். அது நம் அன்னை ஜெயபிரத்திங்கிறா இந்த ராகுகால பூஜையை சொல்லிக் கொடுங்க. அந்த ராகுகால பூஜை தினசரி செய்ய செய்ய அவர்களுக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அன்னையின் சக்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்படி எதை கண்டு பயப்படாத. நீ உண்மையான இந்த தெய்வத்தை வழிபட்டினா எல்லாருக்கும் மரியாதை கொடு, ஆனா பயப்படாது. எப்படி பெரியவர்கள் மீது மரியாதை வை, தெய்வத்தின் மீது பக்தி வை. இந்த இரண்டும் உன்னை நல்ல இடத்தில் கொண்டு போய் நிக்க வைக்கும். எப்படி இந்த இரண்டும் உன்னை நல்ல இடத்தில் கொண்டு போய் நிக்க வைக்கும். இதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அவன் வளர்ந்து அவன் வாழ்க்கை முடிவதற்குள் அத்தனையும் அவனை வந்து சேரும். இது சத்தியம். ஒரு தங்கம் இருக்கு, ஒரு மரக்கட்டை இருக்கு. மரக்கட்டைக்கு மதிப்பு கொடுப்பியா, தங்கத்துக்கு மதிப்பு கொடுப்பியா? பதில் சொல்லுங்க. என்னங்க? தங்கத்துக்கு மதிப்பு கொடுப்ப. தண்ணியில தத்தளிச்சுட்டு இருக்க, தங்க கட்டியும் இருக்கும், மரக்கட்டையும் இருக்கும். அப்ப எதையா பிடிப்ப? அது ஆபத்தில் வரும்போதுதான் உனக்கு உதவி செய்பவர்களுடைய சக்தி தெரியும். அதுபோல இந்த தெய்வத்தை நீ ஆபத்தில் இருக்கும் போது உன்னை காப்பாற்றும் போதுதான் அவளுடைய சக்தி புரியும். அதுவரை புரியாது. தங்கத்தை போய் மதிப்பு கொடுத்துட்டு இருப்ப, ஆனா இந்த தெய்வத்தை பார்க்க மாட்டேன். எல்லோருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அன்னை ஜெயபிரத்திங்கிறா வீட்டில் இருக்க வேண்டும். அது ஒவ்வொரு இல்லத்தையும் காத்து ரட்சிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நல்வழிப்படுத்த வேண்டும். அவ்வளவுதான். அன்னை ஜெயபிரத்திங்கிறா வழிபடுகின்ற அத்தனை பேரும் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று என்னுடைய நித்திய பூஜையில் சத்தியமாக வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எப்படி? அவ்வளவுதான். கஷ்டம் வரையா, கஷ்டம் வரும்போது கலங்காம இரு. கடைசி நேரத்துல கூட, சாவர நேரத்துல கூட என்ன படுக்காம கூட்டிட்டு போயிடுப்பா சாமி அப்படின்னு கேட்கிறோம். அப்ப நீ சாகும் வரை ஒன்றை கேட்டுக்கொண்டே இருந்து கொண்டிருக்கின்ற. அம்மா நான் நிம்மதியா வச்சிருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், நல்லா இருக்கேன், ரொம்ப நன்றின்னு சொல்றோமா? அதை தான் நம்ம ஜெயபிரத்திங்கிற இடத்துல நன்றி சொல்லுவோம். அன்னைக்கு நன்றி சொல்லுவோம் என்றும் சொல்லுவோம், இல்லத்திலும் சொல்லுவோம், இந்த பீடத்திலையும் சொல்லுவோம். நித்தம் நித்தம் சொல்லுங்கள் நன்றி. உங்கள் வாழ்க்கையில் ஒன்னொன்றாக கொடுத்து கொண்டே இருப்பாள். நமக்கு எப்ப தேவை, என்ன தேவை, மூச்சு விட்டா பாரு எப்படி சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் தொடர்ந்து பூஜை பண்ணுங்க. அந்த கஷ்டத்திலையும் அவனுடைய பூஜையை நீ செய்தால் நீ வெற்றி பெறுவாய். எப்படி உன்னை பூஜை அறைக்கே போக விடாத கஷ்டம் வரும், இந்த சாமி மேலேயே வெறுப்பு வர கஷ்டம் வரும். அப்பயும் நீ அங்க போய் உட்காரணும். எப்படி? அப்பயும் நீ அங்க போய் நிக்கணும். அப்பதான் உன் கையை பிடிப்பான். இவன் என்னை விட்டு போக மாட்டான், புடுறான்.
புரியுதா? இவ காலில் விழுங்க, எல்லாமே சாதிக்கலாம். உனக்கு தேவையானது தேவையான நேரத்தில் தேடி வரும். இது சத்தியம். ராகுகால பூஜை எல்லாருக்கும் பரப்புங்க. இப்ப நம்ம Facebookல நம்மளுடைய பூஜை முறைகள்லாம் வருது இல்ல, போடுறோம் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு பூஜை முடிஞ்சோடனே Facebookல போடுவோம். உங்க எல்லாருக்கும் Facebook இருக்கா? ஷேர் பண்றீங்களா யாராவது? அதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு பூஜை ஆரம்பிச்சோன்னே இதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கொடுங்க. நாலு பேருக்கு பரப்புங்க. நேரடியா சொல்ல முடிஞ்சதை நேரடியா சொல்லுவோம். இன்டர்நெட்ல என்னென்ன இருக்கோ, Facebook, Instagram, இன்னும் என்னென்ன இருக்கு, வாட்ஸ்அப், எது மூலியமா நம்ம அவருடைய புகழை பரப்ப முடியுமோ அதன் மூலமாக எல்லாம் நித்தமும் செய்யுங்க. உங்க கூடவே தான் இருப்பா அன்னை ஜெயப்பிரத்திங்கிற. இது சத்தியம். சரியா? அதனால இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் தர வேண்டும். அம்பாளுக்கு நன்றி சொல்லி இன்றைய தினத்தை பூர்த்தி செய்வோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. நல்லது கெட்டதை சொல்லித் தருவதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுத்தமைக்கு நன்றி. பில்லி சூன்யம் ஏவல்களை ஒழித்தமைக்கு நன்றி. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தந்தமைக்கு நன்றி. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கை முடித்து வைத்தமைக்கு நன்றி. குழந்தை செல்வம் தந்தமைக்கு நன்றி. வீடு பேர் அமைத்து தந்தமைக்கு நன்றி. இதுபோல் எண்ணற்ற மகிமைகளை நித்தமும் செய்து கொண்டிருக்கின்றாய் தாயே, எங்கள் நன்றியை உன் பாதத்தில் காணிக்கையாக்கின்றோம். இதுபோல் நித்தமும் எங்களுக்கு மகிமைகளை உணர்த்திக் கொண்டிருக்கின்றாய் தாயே, எங்கள் நன்றியை உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நன்றி நன்றி நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
Jai Pratyangira Devi, Jai Pratyangira Devi, Jai Jai. மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம், அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரமல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச் செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் நவம்பர் பனிரெண்டாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் நவம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும்.
ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.